இன்னைக்கு நம்ம சேனலில் பொட்டுக்கடலை தாங்க வீடியோவில் பார்க்குறோம். சிம்பிளாக இந்த பொட்டுக்கடலையை மட்டும் நீங்கள் சாப்பிட்டீங்கன்னா போதும். என்னென்ன நன்மைகள்னு ஒவ்வொன்றா சொல்கிறோம் பாருங்க. முதல்ல ஆண்களுக்கு ஆண்மைத்தன்மையை ரொம்ப அதிகரிக்கும். நீர்த்து போய் தண்ணி மாதிரி இருக்கக்கூடிய விந்தும் பத்தே பத்து நாளையில நல்ல கட்டித்தன்மையாக்கும். ரொம்ப நேரத்துக்கு தாம்பத்தியத்திலையும் ஈடுபடலாம். ஒரு சிலருக்கு பசி உணர்வு ரொம்ப அதிகமாக இருக்கும். அதனால் ரொம்ப சாப்பிட்றதுனால வெயிட் போட்டுருவாங்க. இந்த பசி உணர்வு ஏற்படக்கூடிய டைமெல்லாம் இந்த பொட்டுக்கடலை சாப்பிடுங்க. உங்களுடைய பசி உணர்வும் தடுக்கப்படும். உடலில் இருக்கக்கூடிய கெட்ட கொழுப்புகளும் ரொம்ப சீக்கிரமாக கரைக்கப்படும். மலச்சிக்கல் பிரச்சனை என்பதையும் முழுமையாக சரியாக்குங்க இந்த பொட்டுக்கடலை. எதுவுமே செய்ய தேவையில்லை, வெறும் பொட்டுக்கடலையை மட்டும் ஒரு கைப்பிடி அளவுக்கு எடுத்து நீங்கள் சாப்பிட்டா போதும். இதுலேயே நிறைய இனிப்பு பலகாரங்கள் செஞ்சு சாப்பிட்றாங்க. ஆனால் வெறும் பொட்டுக்கடலை சாப்பிட்றது தான் ரொம்ப ரொம்ப நல்லது. அதே மாதிரி சின்னவங்க, பெரியவங்க, ஆண்கள், பெண்கள், கர்ப்பிணி பெண்கள் இந்த மாதிரி எல்லாருமே சாப்பிடக்கூடிய ஒரு அற்புதமான மருத்துவ குணம் நிறைந்த பொருள் தான். சர்க்கரை வியாதியெல்லாம் இருக்கிறீங்க கண்டிப்பாக இதை எடுத்துக்கிறதுனால ஒரு மாதத்தில் சர்க்கரை வியாதி படிப்படியாக குறைஞ்சிக்கிட்டு வரதை நீங்கள் கண் கூட பார்க்கலாம். ஒரு கைப்பிடி அளவுக்கு டெய்லி நீங்கள் சாப்பிட்டு வாங்க. ரொம்ப ரொம்ப நன்மைகளை பத்து நாளையில் நீங்கள் உணர்வீங்க.